ஏ சுடுதே. என்ன என்னத்து கூட்டா?
கடல் நீரும் உப்பு தான், கண்ணீரும் உப்பு தான். இதை பெத்ததே நான் தப்பு தான். எந்த வச்சுக்கிறான் பாரு.
என்ன
நான் சம்பாதிக்கிறதான் ஒரே ஆள் துண்ணு தீத்துறான். ஏய்
ஆ
ஏன்டா ஐயா வெல்புல் காட்டுற?
என்ன
ஓ புள்ளாண்டா தடை எங்க இருக்குது சாமி?
தோமா வாயா,
எது? ஐயோ என்ன சாமி திருவண்ணாமலை தேர் மாதிரி நிக்குது.
வாயில் அடி, வாயில் அடி, வாயில் அடி.
வா சாமி அடிக்கிறேன், வா சாமி அடிக்கிறேன்.
ஏ அது இல்லம்மா, வாயில வச்சுக்கமா. குழந்தை கண்ணு வைக்கிற.
என்ன சாமி பிடிக்குதோ சாமி?
ஆ ஏ தவமா தவம் இருந்து பெத்த மாட்டேன்.
காஞ்சிபுரம் தேர் நேத்தா இழுத்து போனா முந்தா நேத்து ஞாயிற்றுக்கிழமை.
எவ்வளோ எவ்வளோ ராசிக்கார பையன் தெரியுமா? என் மண்டாட்டி மாசமா இருந்தான், ஹாஸ்பிட்டல் எடுத்து போய் சேர்த்த டெலிவரிக்கு. குழந்தை பிறந்ததோ இல்லையோ, என் மண்டாட்டி கண்ணு மூச்சி இவ்வளோ பார்த்தா பாரு, அப்போ செத்துட்டான்.
நல்ல ராசியான புள்ள சாமி.
ஆ
இந்த புள்ளாண்டா ஊர் உள்ள காலை வச்சுச்சுன்னா மழை தான், சண்டை தான், அடி துட்டில் தான், பாதிலே கரண்ட் ஆப்பு தான்.
ஆமா, அவ்வளோ ராசி ராசி ராசிக்கார பையன்.
நல்ல ராசியான புள்ள ஆட்டமே நின்று புடுது சாமி.
ஏய் வாயில இருந்து கையறா.
ஏய் பாச்சி வச்சுடுறா.
என்னது சனினா?
பாச்சி வச்சு
ஏய் பையா, ரொம்ப நாளா பச்சை குத்துக்கு நின்னியா?
ஆ ஆ பச்சை குத்தலாமா?
குறை பொண்ணு ஒருத்தி வந்துக்கிறாடா, பச்சை குத்துவலாம். துட்டு நான் குத்துக்கிறேன், நீ குத்துக்கிறியா?
ஆ குத்திக்கிறேன். ஆ நான் குத்திக்கிறேன்.
ஆ ஓ உட்காரு போ.
போகணும்
மா குழந்தை ஆய்வு போறான், பார்த்து குத்துமா.
ஓ சாமி உக்கார் சாமி, ஓ உக்கார் ஐயா, ஓ உக்கார் சாமி, ஓ உக்கார் சாமி. ஐயோ அப்பா சாமி, என்ன சாமி எந்த கடை அரிசி வாங்கி சாப்பிட்டா புளியா மரத்து வேறாட்டம்.
நைனா
அவனுக்கு நைஸ் அரிசிலாம் செட் ஆகல, மோட்டாவா இருந்தா தான் செட் ஆகுதுமா. அதேதான் அதேதான்.
இல்லைன்னா குண்டரிசி தான் அவருக்கு ஒத்துக்கிறான்.
ஏழ்ரா ஐயா, ஓ கை நீட்டு சாமி, ஓ பச்சை குத்து சாமி.
என்ன பச்சை குத்தியா?
ஏய் பச்சை குத்தும் போது என் பையன் கத்துனா நான் பிச்சு விடுவேன்.
என்னண்ணா பச்சை வச்சுக்கிறேன்?
ஓ சாமி கத்த கூடாதுன்னா முளைப்பாடு ஓடு சாமி,
வலிக்க
ஐயோ நைனா
முளைப்பாடு.
வேணாம் வா.
முளைப்பாலுக்கு எங்க போறதுயா?
ஓ சாமி தாய்ப்பாடு.
எங்க போய் எங்க போய் எங்க போய் கேட்டு உதவாங்க சொல்ற நீ தரியா?
ஓ அது நானே கொடுக்கும் சாமி. ஓ பணம் சேர்த்து கொடு.
அதுக்கு சேர்த்து வைக்கோ, சேர்த்து வைக்குமா?
ஓ சாமி தூக்கா சாமி, தூக்கா சாமி, தூக்கா சாமி. ஓ சாமி மேல கீழே ஓ சாமி.
ஏய் படம்.
ஓ வேணாம் ஐயா.
அட என்னம்மா நீ இந்த காலத்துல இப்படி ஒரு ரெண்டாம் கட்டம் நகர?
ஓ சாமி, ஓ கை நீட்டு சாமி. என்ன பச்சை ஓடு சாமி?
என்னண்ணா பச்சை குத்துவா?
பா பச்சை பள்ளி பச்சை தேள் பச்சை நண்டு பச்சை ரத்த பச்சை.
நைனா பாம்பு பச்சை குத்துனா கொத்தி செத்துருமாண்ணா?
என்னடா பாம்பு எடுத்து அந்த கையில விட போறான்.
சாவடிக்கிற சாவடி ஊட்டியா ஏமாத்திக்கிறான், அவன் சாக மாட்டான்.
தேள் பச்சை குத்துனா ஒன்னா ஆகாது.
கேட்டா நான் செத்து போடுவேன்னு சொல்லி ஏமாத்திக்கிறான்.
என்ன
இந்த குடும்பமே பயப்படுத்து பாரு உனக்கு.
என்ன தேள் பச்சை குத்துனா நல்லா ஆகுதா?
ஏன் அது மாதிரி சொல்ற? ஆ சரியாகும் சரியாயிடும்.
சரியாயிடுமா?
நண்டு தலைக்காம் பச்சு ஒண்ணு உள்ள வந்து நீ பார்க்கல, எடுத்து விட்டுருந்தனா உன்னை கொடாட்டிட்டு இருக்கோம்.
ஆ என்ன ஐயோ பார், ஒல்லமா குத்தணும், ஓவக்கூடாது, ரத்தம் வரக்கூடாது.
சரி சாமி. ஓ சாமி கை நீட்டு சாமி. ஓ கை நீட்டு கால் எடு சாமி.
இந்த கையா இந்த கையா?
ஓ சாமி எடு சாமி.
என்னடா என்ன வேற
பீஸ்கார கால வைக்கிறாடா.
ஓ சாமி குழந்தை தானே சாமி புள்ளாண்டா.
வேற பீஸ்காரர் மாத்திக்கலாம். டே கம்னுரா
ஏய் என்ன பீஸ் மாத்திக்கலாமா?
ஓ நீட்டு சாமி கைய.
ஹெல்ப்பராண்ட சொன்ன மாதிரி மாத்துறாரு.
ஏ பாரு சாமி பாரு, நான் பழைய குரத்தி பஞ்சத்துக்கு வந்தவதா இந்த குரத்தி.
பாரு சாமி பாரு, நான் பழைய குரத்தி.
ஓ
ஏ பாரு சாமி பாரு, நான் பழைய குரத்தி பஞ்சத்துக்கு வந்தவதா இந்த குரத்தி. கேளு சாமி கேளு, நான் புதிய குரத்தி.
எனக்கு வாக்கப்பட்ட அழகு சகாலத்தி.
பாரு சாமி பாரு பழைய குராத்தி வந்த. ஐயா சுத்துறாங்க. ஐயோ ஐயோ
ஏய் ஏய் யாரு வா வாங்கி போட்டு வாடா அடிக்கிற பப்பா.
நிக்கிறியா? சொல்லாம லீவ் எடுக்கிறியா?
நைனா நைனா நைனா
எடுக்கிறியா? லீவ் எடுக்கிறியா?
ஏய்
சொல்லாம லீவ் எடுக்கிறியா?
நைனா நைனா ஏ நைனா டேய் சூத்து மேல அடிக்கிறாடா டேய்.
எடுக்கிறியா? லீவ் எடுக்கிறியா? எடுக்கிறியா? பணம் கொடுத்தது யாரு?
நைனா நைனா டேய்
போட்ட முடியாது போன் பண்ணிச்சு லீவ் சொல்ல.
நைனா நைனா டேய்
ஏய் யாரு வா வாங்கி போட்டு அடிக்கிற.
ஓ சாமி, ஓ வெல்புல் சாமி, ஓ முள்ளாட கை எங்க வைக்க சாமி?
ஏய் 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 கம்முனுமா. என்ன என்ன என்னம்மா?
ஓ பரப்படை எங்க வைக்கிறது கையா?
ஏய் அருவுக்கு தாண்டியா உனக்கு?
ஓ சாமி என்ன பேசு சாமி?
அருவுக்கு தாண்டியா?
ஓ என்ன சாமி?
சின்ன குழந்தை இல்லாமா வலி தாங்க முடியல பொழுது அவன் என்ன பண்ணுவான்?
இதுவா குழந்தை? ஓ
நைனா
ம் யார் பெரிய குழந்தை?
சின்ன குழந்தை, நீ பெரிய குழந்தை. நீதான்.
அடிச்சு உனக்கு குத்த போறாங்க பாரு இப்போ.
நைனா அவன்
ஆ
அக்கா எனக்கு ஒரு பச்சை ஊத்துக்கா.
கையெழுத்து மாதிரி அரவான்சனு சொருவுறாடா.
என்ன உன்னால வருத்துறா குறை போனா உதவாங்க வைக்கிறேன்னு.
ஏய் நான் என்னடா பண்றேன் நைனா?
ஏய் பையாடா, சின்ன பையன் நினைச்ச விஷம் பழுக்குதுடா நீ.
அவன் தானே கை சொருவுறா.
ராஸ்கல் ஏழுமா.
சொல்லி சொல்லி வளர்க்கத்துல சாமி நாளுக்கு நாள் பேக் தூக்கினே வருது சாமி.
என்னம்மா சின்ன பேக்கை தான் எடுக்கலாம் பார்த்தா பெரிய பேக்கை தட்டமா.
ஏ ராஜா,
ராஜா அவன் ரெண்டாம் கட்ட பையன், அவனுக்கு தெரியாதுமா. எனக்கு பச்சை குத்தியா துட்டு சேர்த்து குத்துறேன்.
ஓ உனக்கா சாமி?
ஆ
ஓ சாமி என்ன பச்சை ஓணம்?
லேடிஸ் பச்சை.
ஐயோ சாமி ஜெர்றது. ஓ சாமி என்ன வயசு ஆகுது?
ஆ இது நாற்பத்தொம்போது.
என்ன வயசு? ஓ ஏழரை கைத வயசு ஆயிடுச்சு உனக்கு. லேடிஸ் பச்சை கேக்குதா?
என்னதா இன்னும் ஒரு மாசம் போனா ஐம்பது வயசுமா.
ஏழரை கைத வயசு. ஓ சாமி கும்பி சாமி.
ஐம்பதிலும் ஆசை வரும், ஆசையுடன் பாசம் வரும், அந்த ரங்கம் கிடையாதம்மா. நான் செல்ல நான் செல்ல சுகந்தானம்மா.
ஓ குறை பாட்டு என்ன பாட்டு பாடுது சாமி?
ஆமா
ஓ எங்க யோ சாமி.
பத்து குத்துவா.
ஓ சாமி கை நீட்டு சாமி.
ஐயா எல்லாத்தையும் தப்பா பாக்குற மணிய.
ஓ லேடிஸ் பச்சை.
லேடிஸ் பச்சை லேடிஸ்
ஓ வாய் பச்சை. ஏ வேலனுக்கு ரெண்டு
எனக்கு ரெண்டா?
ரெண்டு.
ரெண்டு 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 வேலனுக்கு ரெண்டு, உன் வீட்டிலேயோ ரெண்டு, சூழலாக இருப்பது நான் பிள்ளை வர உண்டு.
பொறுமையா பொறுமையா
வருவா வடி வேலே நம்ம மாற்றி வைக்கும் வெற்றி வேலே. வருவா வடி வேலே நம்மை மாற்றி வைக்கும் வெற்றி வேலே. அடங்குற சாமி, அடங்குற சாமி. ஓ சாமி, ஓ சாமி, ரெண்டு வாங்க ரெண்டு வாங்க.
ஒரே சைடு அடிக்காதீ பாய்.
ஓ சாமி, போற பொண்ணை ஏமாந்து ஊர் உள்ள வந்துருமே என்ன என்ன மனசு
அம்மா
ஏய் வலி தாங்க முடியல.
சாமி? ஏ காசு கொடு சாமி, காசு கொடு சாமி, காசு.
என்னடா காசு காசு கொடுக்கல அடிப்பியா?
ஓ அடிங்க, காசு கொடு சாமி.
யாரு வா. ஏய் பணம் தானே வேணா? எட்டு படி எட்டு போ.
ஆமா
ஏய் ஏய் போடா போடு.
யாரா அந்த பணம் கேட்டுக்கிற?
யார் தெரியுமா?
யாரு?
அவர் யார் தெரியுமா?
நாங்களாம் எவ்வளவு பெரிய ஆளு.
ஊருக்கு கவுண்டரு.
ஓ வெல்புல் கவுண்டர்.
அவர் வீட்டு இல்லாத பணமே கிடையாது. ஏய் போடா போ.
ஓ சாமி சாமி.
ராஜா துட்டு யாரா தூக்கினாங்களா?
சோபியா காணுமே.
ஒத்த ஊத்துக்கு அடிக்கிறான், உம்மால சாவச்சு போடுறான்.
டேய் டேய் டேய்
வேற யாருன்னா பேசுங்க. ஏய் கம்முனிரா.
என்ன இருக்குதா? ஏடா ஏய் கம்முனிரா. டேய் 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 ஏய் ராஜா.
இதுல சிவாஜி
சாவச்சிடுறான்.
டேய் தம்பி, அவசரப்பட்டு பேசாதடா.
ஏன்னா ஓரா பேசுறா, அடி யாரானா இல்லைண்ணா நான் அடிக்கிறாடா ஓரா.
அப்பா டேய் அந்த மாதிரிலாம் பேசாதடா. அச்சா கூட பரவாயில்ல, அப்பா துட்டியா தர மறந்துட்டு இருக்கிறேன்டா.
துட்டு துட்டு.
இல்ல
ஐயோ ஐயோ, மேல கை வச்சதுக்கு எந்த குமுறு குமுறான் மொத்த. இப்ப
பணம் இல்ல சொன்னா என்ன குமுறு குமுறுவால் தெரியல. டேய் ரெண்டு பேரும் அவராலும் தப்பிச்சு போனா ஒரே ஒரு வழிதான்.
நானா எப்படி
நான் சொல்ற மாதிரி அவங்ககிட்ட சொல்லிட்டு வந்து ஓடி போடலாம்.
என்ன என்ன?
சரியா?
ஆ ஆ
எங்களுக்கு ஒரு ரெண்டு ஏக்கரா நிலம் இருந்து நெல் பயிர் வச்சிருந்தோம்.
ரெண்டு ஏக்கரா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஒரு ஐம்பது மூட்டை நெல் அர்த்தம் எடுத்து போய் கம்பியில போட்டோம். எடை போட்டாங்க, டோக்கனும் கொடுத்துட்டாங்க, ரசீதும் கொடுத்துட்டாங்க. ரசீது எடுத்து போய் கொடுத்து துட்டு வாங்குறதுக்குள்ள நேரம் ஆச்சுன்னு பூட்டின்னு போட்டாங்க.
ஆ எத்தனை ஏக்கரா?
நாளைக்கு வந்து வாங்கி சொன்னாங்க. ரெண்டு ஏக்கரா ஐம்பது மூட்டை.
ரெண்டு ஏக்கரா ஐம்பது மூட்டை.
நான் சொன்ன மாதிரியே சொல்லணும்.
சூப்பர்.
மாத்தி கித்தி சொல்லி வளர்னேன்.
நான் நான் பார்த்துறேன், நீ போ, நான் பார்த்துறேன்.
ரெண்டு பேரும் குமுறுல தான். சேத்தானா உஷாரா பேசு.
ஆ நான் பார்த்துறேன் போ. ஒருமலா வாடி.
ஏய் ஏய் ஏடா சாமியா புள்ளாட வல்புல் காட்டுறேன். ஓ பட அங்கங்க சாமி.
பையன்
ஓ சாமி சொல்லு சாமி. ஓ சொல்லு சாமி, குடு சாமி.
அது எங்களது ஒரு ரெண்டு ஏக்கரா நிலம் இருந்துச்சு.
ஓ ரெண்டு ஏக்கர் நிலக்குதா சாமி?
ஆ ரெண்டு ஏக்கரா நிலங்குது.
ஆ சரி சாமி.
அதில் ஐம்பது மூட்டை வந்துச்சு நெல் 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 நெல்.
என்னது
ஓ நெல்ல சாமி.
ஆ நெல் ஆ நெல் பயிர்.
நெல்லு பயிர் வச்சுன்னு சொல்லு தானே சொன்னேன்.
சரி சரி கம்முன்னு இரு, கம்முன்னு.
ஆ சொல்லும் போது கவனிக்க மாட்டேன்.
எங்களுது பயிர் வச்சு பயிர் வச்சு அறுத்துட்டோம். அது ஐம்பது மூட்டை நெல் ஆயிடுச்சா.
சரி சாமி.
அது எதுவுமே கம்பெனிலும் போட்டான்.
ஓ
கம் ஆ எடை எடையும் போட்டாச்சியா.
எடை எடை போட்டோம். ஆ
எடையும் போட்டுட்டேன்.
அவன் டோக்கனும் குத்துட்டான்.
சரி சாமி.
அது எதுவுமே ரசிச்சு ஆ சரி சரி ரசீதையும் கையில் வாங்கிட்டான்.
ரசீதையும் கையில வாங்கிட்டேன்.
ஆ
ஒரு வேலை என்ன வளர போறான் அவன்.
அது எதுவுமே குத்துட்டு பணம் வாங்குறதுக்குள்ள
ஆ
பணம் வாங்குறதுக்குள்ள
நம்ம ரெடி ஆகும் முதல்ல.
அவன் கூட்டிக்கின்னு போட்டான்.
கூட்டிக்கணும் எங்க போட்டான்?
வீட்டுக்கு போட்டான்.
போட்டானா
காசு
காசு
சொல்றா பட்னே.
இல்ல
இல்ல.
ரவ கடன் சொல்லு.
எங்க போற பாருடா. டேய் எங்க போற ராஜ் பாரு. எங்க பாரு, எங்க பாரு, எங்க பாரு.
ஏ பிர்து ரமேஷ் தொட்டிக்காலோ.
ஆ சொல்லுப்பா.
யார் அது?
ஓ யூடியூப்ல வரவனோ வாங்க வெளி வா.
ஆ போடுங்க வளைச்சானா?
யூடியூப்ல வரதா பரவாயில்ல, முதல்ல வெளிய வா, வெளிய வா.
ஏமா என்ன என்ன
புள்ளி பேத்து வைடா, நான் சொல்லி பேத்து வச்சுட்டு
ஏய் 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 பேச்சு பேச்சா இருக்கணும், அதெல்லாம் எடுக்கக்கூடாது. ஏன் எடுக்கிற?
புள்ளியாடா நான் வைக்கணுமா புள்ளி அம்மா இந்த செஞ்சு போடியா குழந்தை.
இருமா இருமா ஏமா ஏமா பேசு பேசு பேசு.
ஓ சாமி, ஓ புள்ளிய போட்டு வைடா, என்ன புள்ளிய பேத்து வச்சுட்டு?
யாரு?
ஓ சாமி, ஓ எப்படி பாரு சாமி.
ஏய் இரு. ஏய் யாரவன்? டேய் டேய் புறம்போக்கு போ. சொல்றத சொல்ல சொல்லிங்களா? ஒரு புள்ளையா புள்ளைய பெத்து வைனா சொல்லி பெத்து வச்ச.
ஐயா ஓ காசு கொடு சாமி, ஓ காசு கொடு சாமி, ஓ காசு கொடு சாமி, ஓ கொடு சாமி, ஓ விட மாட்டேன் சாமி, ஓ சாமி கொடு சாமி,
ஏமா காசு காசு தானே காசு தானே. ஏய் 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 ஒரு பக்கம் பாக்கெட் இல்லை, கம்மி டெய்லி பாக்கெட் வைக்கணுமா? அதனால துட்டு வைக்கல நானு.
ஓ சாமி காசு கொடு.
ஏமா காசு தானே வேணும் உனக்கு?
ஆமா ஐயா,
எங்க நாட்டு மக்கள்லாம் தாராள குணமுடியுங்கம்மா. உனக்கு பணம் தானே வேணும்? என் நாட்டு மக்களாட்ட போய் வாங்கிக்கோ, சரிதானா?
ஆமா ஐயா.
உன் குறையெல்லாம் தீர்த்து போடும், அவன் குறையும் தீர்த்துட்டு போ. nadaga கலை ரசிகர்களுக்கு அன்பான வேண்டுகோள். மனிதனாக பிறந்தால் குறையில்லாத மனிதனே இருக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. நமக்கு ஒரு குறை இருக்குதுன்னா அம்மன் ஆலயத்துக்கு போய் அந்த அம்மனை வணங்குவோம். அந்த அம்மனே இப்போ குறை பெண்ணா வந்திருக்காங்க. நம்ம வீட்டுல நம்ம பிள்ளைங்க மதிக்காத இருக்கலாம், கணவன் மனைவிக்குள்ள சண்டை வரலாம், பில்லி சூரியன் ஏவல் அப்படின்னு நிறைய இருக்கும். அந்த குறையெல்லாம் இந்த தாயான சொல்லி அந்த குறை கொடியில உங்க குறையெல்லாம் சொல்லி போட்டீங்கன்னா காசு உங்க குறையெல்லாம் தீந்துருமா? உங்களால முடிஞ்சது அஞ்சோ பத்தோ உங்களால முடிஞ்சது போடுங்க.
முருகா கந்தா.
உலகங்கள் யாவும் உன்னரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. உலகங்கள் யாவும் உன்னரசாங்கமே, உலகங்கள் யாவும் உன்னரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. விதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும். உலகங்கள் யாவும் உன்னரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. மனம் உள்ளவர் குணம் உள்ளவர் மனதுக்கு சுகம் வேண்டும், தனம் உள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும். மனம் உள்ளவர் குணம் உள்ளவர் மனதுக்கு சுகம் வேண்டும், தனம் உள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும். ஆரெங்கும் நீரூற்று ஊரெங்கும் சோறிட்டு, பாரி.
எங்கும் நலம் காண வரம் வேண்டும், உந்தன் வரம் வேண்டுமே. உலகங்கள் யாவும் உன்னரசாங்கமே, உலகங்கள் யாவும் உன்னரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. பாடுபட்டவன் பாட்டாளி அவன் வாடிக்கு வர வேண்டும். பஞ்சம் என்பதே எல்லா வாழ்வை பாரத பெற வேண்டும். பாடுபட்டவன் பாட்டாளி அவன் வாடிக்கு வர வேண்டும். பஞ்சம் என்பதே எல்லா வாழ்வை பாரத பெற வேண்டும். நாடெங்கும் சேமங்கள் வீடெங்கும் லாபங்கள் நாளுக்கு நாள் ஓங்க வரம் வேண்டுமே, உந்தன் வரம் வேண்டுமே. முருகா நீ வர வேண்டுமே, நீ வர வேண்டுமே, திருவருள் வேண்டுமே. காண்டீபம் எழுக களமெல்லாம் சிவக்க வாழ்க. ஆ ஆம். பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்சாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. அச்சன்கோயில் அரசே என் அச்சம் தீர்க்கவா, பச்சை மயில் மீதேறும் பன்னிரு கையன் சோதராம். சுவாமி பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா, சபரிகிரி நாயகனே சரணமையப்பா. அச்சன்கோயில் அரசே என் அச்சம் தீர்க்கவா, பச்சை மயில் ஏறும் பன்னிரு கையன் சோதரா. பச்சை கொண்டேன் உந்தன் மீது ஈஸ்வரன் மைந்தா, பச்சை வண்ண பரந்தாமன் மகிழும் செல்வாம். சுவாமி பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா, சபரிகிரி நாயகன் சரணமையப்பா. ஆரியங்காவில் வாழும் ஆண்டவனேவா, பார்வதியால் அகமகிழும் பாலகனேவா, எரிமேலி வீற்றிருக்கும் இறைவனே நீவா, தர்மஞான சாஸ்தாவே தயவுடனேவா, தர்மஞான சாஸ்தாவே தயவுடனேவா. மறை தேடும் சபரிமலை மன்னவனேவா, குறை தீர்க்கும் குளத்து புழை பாலகனேவா, மறை தேடும் சபரிமலை மன்னவனேவா, குறை தீர்க்கும் குளத்து புழை பாலகனேவா, மன்னவனே மணிகண்டனை மகிழ்வுடனேவா, பண்புலி மேல் காட்சி தரும் வள்ளலே நீவா, பண்புலி மேல் காட்சி தரும் வள்ளலே நீவா. தேவர்களும் முனைப்பணியே காந்தமலையிலே ஆவலுடன் காட்சி தந்தா ஜோதி உருவிலே. தேவர்களும் முனைப்பணியே காந்தமலையிலே ஆவலுடன் காட்சி தந்தா ஜோதி உருவிலே. காவலனே கண்டார கண்டோ முன் ஜோதி மலை நாவார உனை அழைத்தோம் சாமியே சரணமையப்பா. சுவாமி பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா. சபரிகிரி நாயகன் சரணமையப்பா. சபரிகிரி நாயகனி சரணமையப்பா. சபரிகிரி நாயகனி சரணமையப்பா. ஐந்தான முகம் எதிரில் அருளை பொழியுதே, அனலான மழை காண மனம் குளிருதே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. புவனங்களாலும் அண்ணாமலையே ஏ, புவனங்களாலும் அண்ணாமலையே எனது விழிகளில் காணும் பொழுதிலே மாறிடுதே, மனம் பூரிடுதே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே.
யுகம் நான்கு தாண்டியே முகமேறு காட்டியே ஜெகம் யாவும் வாழ்கின்ற அருணாச்சலா. நான்கு தாண்டியே முகமேறு காட்டி ஜெகம் யாவும் வாழ்கின்ற அருணாச்சலா. சத்தியம் நீதான், சகலமும் நீதான், நித்தியம் உன்னில் நிலைப்பதும் நீதான் அருணாச்சலா. உனை நாடினேன் அருணாச்சலா, உனை நாடினேன். சிவலீலை செய்யாமல் சிறியேனை ஆட்கொள், சிறிதேனும் தயவோடு அருள்வாயப்பா, சிறிதேனும் தயவோடு அருள்வாயப்பா. இந்த இனிவெளியிலே இங்கே குறை கொடையில் அந்த உங்களுடைய குறைகளை சொல்லி காணிக்கை அளித்த அத்தனை குடும்பங்களும் பல்லாண்டு வாழ வேண்டும், நீங்கள் நினைத்த காரியம் கை கூட வேண்டும் என்று எம்பெருமான் முருகப்பெருமானை வேண்டி பிரார்த்திக்கிறோம். வாழ்க வளமுடன், சூழ்க நலமுடன் வாழ்த்துகிறோம். நன்றி, நன்றி, நன்றி.